චුට්ටක් ගහන්න පුළුවන්ද වෑන් එක?
Sorry, I can understand.
Sinhala சுட்ட ராசாத்தி எடுத்ததுக்கு இரவுக்கு நாங்கள் பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். இதில் பாருங்க, போலீஸ் யாரையோ கலைச்சி கொண்டு போகிறாங்க. கையால் கழுவினுடனே அப்படியே நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பார்த்தீங்கன்னா மேலே என்ன இருக்குன்னு கேட்டவர். இது வரைக்கும் மறிச்ச போலீஸ் யாருமே. ரெண்டாவதாக வந்து இதில் ஆட்டோவில் நிற்கிற போலீஸ் வந்து மறிச்சிருக்கணும். எல்லா இடத்துலையும் போலீஸ் கடுபிடி தான்.
ஓடக்கூடிய மாதிரி இருக்கு, முன்னுக்கு வார ஒன்றுமே தெரியல, குத்து மதிப்பா ஓடுறேன்.
தம்புள்ளையில இருந்துட்டு இந்த கெக்கிராவை அந்த ரோட் போகிற வழியிலேயே ஐஓசியில் டீசல் அடிக்கிறேன். அதை வந்து சரியா செய்யாட்டிக்கு இந்த கேஸ்கெட் அது இதெல்லாம் போயிருமா, சில வேளை அது உடைச்சு கொண்டு வந்துருமா. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கண்டியில் இருக்கிறோம். இதுக்கு முதல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நாங்கள் வந்துட்டு கண்டியில இருந்துட்டு கம்பளை போய் கம்பளையில இருந்துட்டு பிறகு வேறொரு இடத்துல போயிட்டு வாகனத்துக்குரிய ஹேண்ட் பிரேக் மற்றது எல்லாமே செஞ்சுட்டு நாங்கள் யாழ்ப்பாணத்தை நோக்கி வெளிக்கிட்டு நாங்கள். ஸோ இப்போ கட்டுகஸ்தோட்ட டவுனில் தான் இருக்கிறோம். கட்டுகஸ்தோட்ட டவுனில் இருந்துட்டு நாங்கள் அப்படியே யாழ்ப்பாணம் போக போகிறோம். இரவு எவ்வளோத்துக்கு போயிலுமோ போக வேணும். அலசினா தான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே முழிச்சிருக்க வேணும்.
இதால திரும்ப
ஓ, இதால் திரும்ப வரும். வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கண்டிக்குள்ளே வாரதுன்ற பிரதான பாதை அந்த இடத்துல நிற்கிறோம். இதுக்குள்ளால திருப்பி தான் போக வேணும். இதால போகலாம்ண்ணா, இதால போகலாம். எங்களேடா கூப்பிடுறான். இன்னைக்கு இரவு இரவா போயிட்டு இன்னும் கிட்டத்தட்ட 312 கிலோமீட்டர் காட்டுது. இங்கே இருந்துட்டு நாங்கள் நிற்கிற புள்ளியில இருந்துட்டு யாழ்ப்பாணம் போறதுக்கு. வேற என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னும் உள்ளுக்குள்ள லைட்டிங் செய்யாதால உள்ளுக்கு வந்து ஃபுல்லாக இருட்டாக தான் இருக்கு. ஓகே, இப்போ நாங்கள் கண்டியிலேருந்து அக்குரணை தாண்டி அக்குரணையிலேருந்து மாத்தளைக்கு கிட்டவா நாங்கள் நிற்கிறோம். ஸோ இந்த இடத்துல கொஞ்ச நேரம் நிப்பாட்டி இருக்கிறோம் இளைப்பாறுறதுக்காக. ஸோ வாகனத்துக்குமே கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்க வேணும். அந்த பிரேக் வந்துட்டு கொஞ்சம் ஹீட்டான மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணினாங்க. அதால் இந்த இடத்துல பார்க் லைட்டை போட்டுட்டு அப்படியே நிப்பாட்டி இருக்கோம். இந்த பக்கம் பயங்கர இருட்டாக இருக்குது. இந்த பக்கம் பள்ளம் தண்ணியோட மாதிரி இருக்குது. நல்ல இடம் இருந்தது. இந்தியாவில் லைன் அடிச்சுட்டு நல்ல ஸ்பேஸ் இருந்தது. இப்போ இதில் பார்க் பண்ணிட்டு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் இந்தியன் வீடியோவும் அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த தொடர்ச்சியாக வீடியோக்கள் போட்டு கொண்டிருக்கிறதால அப்லோட் பண்ணணும். அதால் இந்த இடத்துலேருந்து அப்லோடும் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
நேரம் சரியாக கிட்டத்தட்ட 8:36 ஆகுது. நாவுல தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். அதாவது தம்புள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 18 கிலோமீட்டர் தான் இருக்குது. நான் நினைக்கிறேன் இப்படி போனோம்னு சொன்னால் வெகு விரைவாகவே நாங்கள் யாழ்ப்பாணத்தை அடைஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இனி போக போக ரோட்டில் டிராஃபிக்கும் இருக்காது. நைட்டில் போகிற பஸ்ஸுகள், சாமானத்தை கொண்டு போகிற லொரியெல்லாம் போய் கொண்டிருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். தம்புள்ள தாண்டிட்டோம்னு சொன்னால் அங்கால ஈஸியாக போய்க்கொள்ளலாம்னு நான் நம்புகிறேன். நாங்கள் தம்புள்ள ஜங்ஷனுக்கு வந்துட்டோம். நேரம் கிட்டத்தட்ட 9:04. 9 மணி ஆனாலும் கொஞ்சம் வாகனங்கள் போக்குவரத்து இருக்குது. அதான் இரவு நேர பஸ்ஸுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் வர பஸ் எல்லாம் ஒரு 8:45 9க்கு தான் எடுப்பினம். கொழும்பு போர்டர் தாண்டி வெளியில் வரவே 10 மணி ஆயிடும். ஆனால் யாழ்ப்பாணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3:30 4க்கெல்லாம் கொண்டு வந்து அடிச்சிருவேன். டபுள் லேன் இருக்கிறதால பரவாயில்லை. பாருங்க, இப்படி பெரிய ரோட்டாக அகலமாக இருக்குது. மறுதே நாங்கள் வாகனத்தில் வந்துட்டு இந்த ஹீட் மீட்டர் இல்லாதால ஹீட் மீட்டர் எல்லாம் நாங்கள் பார்க்க வேணும். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரிய கெண்டர் வாகனங்கள், மற்றது இந்த பஸ்ஸுகள் எல்லாம் ஒரு நாளைக்கு ஆட்கள் வந்து 5000 தொடக்கம் 5500 அந்த மாதிரி தான் அந்த டிரைவர் மாருக்கெல்லாம் சம்பளம். யோசிச்சு பாருங்க, நித்திர முழிச்சு அப்படித்தான் ஓடுவினம். எங்களோட நண்பர்கள் மேல இருக்கணும், சில பேர் எல்லாம் இருக்கணும். அவையெல்லாம் இந்த வாகனங்கள் எல்லாம் கொண்டு போய் கொண்டு வர ஆட்கள். வேனுக்குள்ள எப்படி இருக்கட்டு பாருங்க. இப்போ நாங்கள் தம்புள்ளையில இருந்துட்டு இந்த கெக்கிராவை அந்த ரோட் போகிற வழியிலேயே ஐஓசியில் டீசல் அடிக்கிறோம். 5000க்கு அடிக்கிறோம். நாங்கள் என்ன ஒழுங்கா எவ்வளவு லிட்டரில் ஓடும் கண்டு பார்க்கல, கணக்காக அக்யூரேட்டாக கணக்கு பார்க்கணும்.
கடைசியாக நாங்கள் கம்பளையிலேருந்து வலிக்கிட்டு வரைக்குல முன்சிப்புக்கு தெரிஞ்ச ஒரு ஆள்கிட்ட வந்துட்டு இந்த ஹீட் மீட்டர் நாங்கள் வந்து செக் பண்ண போனாங்க. போன இடத்துல பார்த்தா அது வந்து வேறு மாதிரி தான் கனெக்ஷன் கொடுத்துருக்கான். ஸோ அதை சரியாக செய்யணும்னு சொன்னவர். அதே நேரத்தில் நாங்கள் அதை வந்து சரியாக செய்யாட்டிக்கு இந்த கேஸ்கெட் அது இதெல்லாம் போயிருமாம், சில வேளை அது உடைச்சு கொண்டு வந்துருமாம், எங்களுக்கு தெரியாதானே வாகனம் ஓடிக்கொண்டிருப்போம், கீழால் அது உடைச்சிருமன்ற மாதிரி எல்லாம் சொன்னவன்.
Sorry? Sorry, I can understand.
Sinhala சுட்டக்கு
Thank you.
இப்போ பார்த்துருப்பீங்க, நாங்கள் கொஞ்ச தூரம் வந்த உடனேயே எங்களை மறிச்சவ, சாதாரணமாக செக் பண்ணுற மாதிரி மறிச்சவ வந்துட்டு நாங்கள் ஜோதிச்ச நாங்கள். ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேலே என்ன இருக்குன்னு கேட்டவர். இது வரைக்கும் மறிச்ச போலீஸ் யாருமே இப்படி என்ன இருக்குன்னு சொல்லி கேட்கல. கேட்ட இடத்துல நாங்கள் சோழ பேனல்னு சொன்னாங்க. சிங்களத்திலேயே தான் சொன்னேன், சுட்டக்கு உள்ளுக்கு ஏதோ பார்க்கறதுன்ற மாதிரியோ இல்லை ரங்கி வாங்கன்ற மாதிரி எனக்கு அவ்வளோ விளங்கல. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் சிங்களம் தெரியும். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாட லைசன்ஸை டாக்குமெண்ட்டையும் வாங்கி பார்த்தேன். ஆனால் லைசன்ஸை செக் பண்ணி போட்டு நார்மலாக விட்டுட்டினோம். நாங்கள் ஜோதிச்சு நாங்கள் சோலார் பேனல் அது எல்லாம் பாப்பினமெண்டு. அடுத்தது உள்ளுக்கு வந்துட்டு யாரும் எந்த டிராஃபிக் போலீஸுமே மறைச்சிட்டு உள்ளுக்கு வந்து எட்டி பார்க்கல. ஸோ அதுவுமே ஓகேன்னு நம்புகிறேன். பார்ப்போம், இனி போக போக தான் தெரியும். ஸோ ஒரு வெள்ளாட்டத்திலே இந்த விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ அதை தான் காட்டி கொண்டு வரேன். நானுமே வீடியோ எடுத்து கொண்டு வரேன்னு சொன்னால் பாட்டும் போய் கொண்டிருக்கு, நித்திர கொள்ளாமல் பக்கத்தில் இருக்க வேணும். ஸோ அதால் இந்த விஷயங்கள் பார்த்து கொண்டு வரேன். என்ன சிரிப்பே இல்லை ஆளுக்கு. சரி, மெல்ல மெல்லமாக போகிறோம். இன்னைக்கு தான் நான் ஒரு ராசாத்தி எடுத்ததுக்கு இரவுக்கு நாங்கள் பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். எங்கேயும் நித்திரை வந்தால் பிரச்சனை இல்லை, நிப்பாட்டி ஒரு நெஸ்கஃபேயோ ஏதோ குடிச்சிட்டு முகத்தில் தண்ணி அள்ளி தாண்டிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓடக்கூடிய மாதிரி இருக்கு, முன்னுக்கு வார ஒன்றுமே தெரியல, குத்து மதிப்பா ஓடுறேன்.
என்ன ஒரு சிக்கலைன்னா யாழ்ப்பாணம் போயிட்டு கொஞ்சம் ஓடி பழகணும். ஃப்ரீ டைமில் பண்ணைக்கு போயிட்டு ஓடி பழகினா தான் நல்லா. இதில் பாருங்க, ரயில்வே கடவை இருக்குது. A9 பிரதான வீதியிலேயே இந்த ரயில்வே கடவை அப்படி இருக்குது.
நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்புக்கு இல்லாட்டி கொழும்புலேருந்து யாழ்ப்பாணம் போகிற ட்ரெயின் தால கடந்து போக போகுது போல். இந்த பக்கத்துலேருந்து வருது. நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்துலேருந்து தான் இஞ்சால வருது. இதுவும் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் தான். புகையிரத நிலையம் கெக்கிராவான்னு சொல்லி போட்டிருக்கு பாருங்க. இது வந்து ஆட்களை ஏற்றிட்டு போகிறத நினைச்சேன், ஆனால் அது இல்லை. இந்த ஆயில் கேஸ் அதுகள் இருக்கு தானே, கேசலின் ஒன்று போட்டிருக்கு பாருங்க, மோட்டர் கேசலின், அதுகளை கொண்டு போகிறதுக்கான இது. இப்போ இதுல இருந்து கிட்டத்தட்ட வவுனியா வந்து 84 கிலோமீட்டர். நாங்கள் நாச்சதுவத்தால் திரும்பி அப்படியே மிகிந்தலை போய் தான் போகலாம். போனால் ஈஸியாக இருக்கும். அப்படியே வவுனியா போயிட்டோம்னா அப்புறம் வவுனியாவிலேருந்து அங்கால ஒரு 3 மணி நேரத்துக்குள்ளே நாங்கள் யாழ்ப்பாணத்தை அடைஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ ரெண்டாவதாக வந்து இதில் ஆட்டோவில் நிற்கிற Police வந்து மறிச்சிருக்கணும்.
எடு எடு.
நேரம் 10:39. இப்போ நாங்கள் மிகிந்தலைக்குள்ளால போய் கொண்டு இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், யாழ்ப்பாணம் மொத்தமாக 192 கிலோமீட்டர் நம்ம போக வேண்டியிருக்கு. இது மிகிந்தலையில் இருக்கிற அந்த ரவுண்ட் அபவுட். இதால் அப்படியே நேராக போனோம்னா அடுத்தது மதவாச்சியை, அடுத்து அப்படியே வவுனியா வந்து கொள்ளும்.
இதில் பார்க் பண்ணி ஏதாவது பிளேன் டீயை குடிச்சிட்டு போவோம். நெஸ்கஃபே எடுத்திருக்கோம். நானும் அலஸ்டின் அண்ணாவும் தான். ஜெரின் வந்து வேனுக்குள்ள அப்படியே நித்திர கொள்கிறான். ஸோ அதால் நாங்கள் ரெண்டு பேரும் தான் குடிக்க போகிறோம். இதில் பாருங்க, போலீஸ் யாரையோ கிளச்சி கொண்டு போகிறாங்க. இதில் கூப்பிட நிற்கல போல், பைக்கில் கிளைக்கிறாங்க. இந்தியாவில் இனி எல்லா இடத்துலையுமே நிற்பாங்க போலீஸ். இரவுலையும் சரி பகல்லையும் சரி எல்லா இடத்துலையும் நிற்பினோம். மற்றது இந்த கொழும்பு பஸ்ஸுகள் நாங்கள் போவோம். கொழும்பு பஸ்ஸுல எல்லாம் நாங்கள் போயக்கில்ல முன்னுக்கு போகிற பஸ் போகிற ஆட்கள் வந்துட்டு இத்தனையாவது மைல் கரையில் போலீஸ் நிற்கிதுன்னு சொல்லி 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 கொண்டு போவினோம். ஸோ அவைக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் அதை கதைச்சி கொண்டு போவேணும். ஏண்டா அவ்வளோ இப்போ ஆட்களையும் டைமுக்கு கொண்டு போகணும். கொழும்புல எக்ஸாம் இருக்கும், இல்லாட்டி அவைக்கு அங்கே வேலைகள் இருக்கும். ஸோ அதால் அப்படி நடைமுறை ஒன்று இருக்குது. இப்போ கிளச்சி கொண்டு போனவை அதில் டோச்சால் அப்படி மறைச்சு பார்த்தாங்க, நிற்கையில் போல். இப்போ பைக் எடுத்துகிட்டு கிளைக்கிறாங்க. நேரம் சரியா 11:25 மதவாச்சி தாண்டி போகிறோம். வெளிக்கிட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் போலீஸ் கடுபிடி தான். அங்கே இங்கேன்னு சொல்லி எல்லா இடத்தையும் கடுபிடி. இப்போ பார்த்துருப்பீங்க, போலீஸ் அப்படியே கிளச்சி கொண்டு போகிறாங்க. நான் அடுத்ததாக வவுனியாவுக்கு போயிடுவோம். வவுனியாவுக்கு போனோம்னா அங்கே ஒரு 3 மணித்தியாலம் புனேவே என்று சொல்லி ஒரு இடத்துல இருக்கிறோம். மதவாச்சி தாண்டி வவுனியா போகிற வழியில் திருப்ப டிராஃபிக் போலீஸ் மறிச்சிருக்கணும். இந்த வாகனத்துக்கு ஃபிட்டஸ்ட் ஒன்று இருக்குதானே. இது வந்து பேசஞ்சர் வாகனம், அதால் வந்துட்டு 14 சீட்டர் உள்ளதுன்னு நினைக்கிறேன். அதால் வந்து இந்த வருஷ வருஷம் இந்த ஃபிட் டெஸ்ட்டுன்னு சொல்லி இந்த வாகனம் வந்து ஓடுறதுக்கு உகந்ததா, பேசஞ்சர்ஸ் ஏற்றிட்டு போகலாமான்னு சொல்லி இந்த ஃபிட் டெஸ்ட் ஒன்று செய்ய வேணும். ஸோ அதுக்குரிய டாக்குமெண்ட்டையும் கேட்டவ. சரி, இந்த இடத்துலேருந்து வலிக்கிட்டோம். நாங்கள் நின்ற அந்த போலீஸ் மறிச்ச இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வவுனியா வந்து 14 கிலோமீட்டர், 14 இல்லை 12 கிலோமீட்டர் காட்டினது. நேரம் சரியா 12 மணி 23ஆம் தேதி ஆயிட்டு நாங்கள் இப்போ வவுனியாவை வந்து அடைஞ்சிட்டோம். அதில் பாருங்க, இப்போ தான் போகுது யாழ்ப்பாணம் கொழும்பு பஸ் எல்லாம்.
காலை வணக்கம். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 12:30 அப்படி நாங்கள் வாகனத்தை சைட் பண்ணிட்டு நித்திர கொண்டு நாங்கள் நான் போய் பின்னுக்கு படுத்துட்டேன். நாங்கள் கீழே சரிஞ்சு படுத்துட்டேன். இப்போ ஒரு 4:50 ஆகுது. நாங்கள் திருப்ப எங்களோட பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். விடிய காலமே 4:50க்கு எங்களோட பயணம் திருப்ப ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நாங்கள் 4:50 சரியா முருகண்டி தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். முருகண்டி தாண்டி கிளிநொச்சி போயிட்டோம்னா அங்கால 1.5 மணி நேரத்துக்குள்ள, மேக்சிமம் 1 மணி நேரம் தொடக்கம் 1.5 மணி நேரத்துக்குள்ள போயிடலாம்னு நம்புறேன். ஆனால் கன நேரம் நித்திர விட்டோம் போல. நாங்கள் ஒரு 12:30 அப்படி ஒதுங்கி இருப்போம் சைட் பண்ணி. 4:51 ஏண்டா நல்ல நித்திரை வந்துட்டு, நீ நித்திரை வந்தால் சைட் பண்ணி நித்திரை வந்துட்டு போகிறதான் பாதுகாப்பு. அப்படி வெள்ளனை போயிட்டு நாங்கள் ஒன்றையும் சாதிக்க போகிறதில்ல. நாங்கள் அப்படியே முருகண்டிக்கு வந்துட்டோம். இதில் ஃப்ரெஷ் ஆகிட்டு போகலாம். கும்பிட்டுட்டு அப்படியே கை கால் மொத்தம் கழுவிட்டு வலிக்கிடுவோம். நாங்கள் அங்கேருந்து வலிக்கிட்ட நேரத்துக்கு நித்திரை கொள்ளாமல் அப்படியே வந்திருந்தோம்னு சொன்னால் ஒரு 2 மணிக்குள்ளே நாங்கள் யாழ்ப்பாணம் போய் சேர்ந்துருக்கலாம். இருந்தாலும் நித்திரை கொண்டுட்டு நாங்கள் போகிறது தான் சேஃப். கையால் முன் கழுவினுடனே அப்படியே நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. போய் இதில் கும்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே போவோம்.
Hello, good morning.
Morning.
வணக்கம், சும்மா இருக்கிறீங்களா?
சுகம், நல்ல சுகம். இந்த நேரம் நெஸ்கஃபே குடிக்க நல்லா இருக்குது. கொஞ்சம் நித்திரை போக்கி தரும். நாங்கள் இப்போ கிளிநொச்சி டவுனுக்குள்ளால போய் கொண்டு இருக்கிறோம். விடிஞ்சிட்டு தான் இன்னும் ஃபுல்லாக விடியலை பாருங்க, லைட்டாக விடிஞ்ச மாதிரி இருக்கு. நாங்கள் பூநகரி ரோட்டால வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்துல இருந்து அதே மாதிரி திருப்பவும் போய்க்க பூநகரி ரோட்டாலாம் போகிறோம்.
நேரம் சரியா 6:30. நாங்கள் யாழ்ப்பாணத்தை வந்து அடைஞ்சிட்டோம். நேராக பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லூர் கோயில் தெரியுது. 6:30க்கு நாங்கள் வந்துட்டோம். என்னோட பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஹாய்.
உங்களை சத்தெல்லாம் இல்லை.
பாய்டா.
பாய்ண்ணா பாய்.
சரி, இப்போ அங்கேருந்து வீட்டை வந்தாச்சு. சரி, நான் கொண்டு வந்து விட்டவன். இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்து எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜய்.